ஹாய் ஹலோ கைஸ், நம்மளுடைய சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா exhibition ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அரசு பொருட்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதோடைய ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சின்னவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாலேருந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே கடைகள் தான் இருக்கும். ஸோ பேசிக்காக நம்ம பார்க்கக்கூடியது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் லேடிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள அவங்களுக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையாவே விற்றுட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுதோ அது எல்லாமே மோஸ்ட்லி நான் கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. இது ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும். ஸோ வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள் பொருள் என்னென்ன வேணுமோ ஸோ அந்த மாதிரி கடை எல்லாமே என்ட்ரன்ஸில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா உள்ள நிறைய கடைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த கடைகள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளவர் ஷாப், சாப்பிட்றதுக்கான பொருள், கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம். ஆஸ் யூஸ்வலாக ஒரு exhibition அப்படின்னா என்னென்னலாம் உள்ளே இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதே கான்செப்டை தான் பார்த்திங்கன்னா இப்பயும் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள ஒரு சில நலத்திட்டங்கள்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்கவும் கொஞ்சம் ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ தாராளமாக போகலாம். ஸோ ஒவ்வொரு கடையிலும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இன்னமும் நீங்கள் நேரில் பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அதோட அந்த பிளாட்ஃபார்ம் மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்திங்கன்னா. ஸோ அந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அதை முடிஞ்சிருக்கு அப்படியே லைட்டாக நான் வந்து கவர் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து விளையாடுற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது. இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்னோ ரூம் அப்படின்னு சொல்ல மாதிரிலாம் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுவும் இந்த வீடியோக்குள்ளேயே நான் கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்ப்பீங்க. கடைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறையா இருக்குங்க. ஸோ நிறையா குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்கூல் ஐட்டம்ஸ், இந்த சாக்லேட், ஸ்வீட்ஸு, ஜூஸ், அப்பளம், ஸோ இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து உள்ளே இருக்குது. ஸோ நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாட்டர்டே தான் போயிருந்தேன். ஸோ அப்போ கொஞ்சம் க்ரௌட் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். வீக் என்னன்றதால இந்த க்ரௌட் இருக்குது. வீக் டேஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. பட் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதியம் நாலு மணிலேருந்து நைட் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வந்து உங்களுக்கு அலோட் இருக்கும் டிக்கெட்டு. நான் போகும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி பக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து க்ரௌடு அதிகமாகவே இருந்துச்சு. ஈவினிங்கை கம்பேர் பண்ணும்போது அந்த நைட் டைமில் கொஞ்சம் அதிகமாகவே க்ரௌட் வந்து வந்திருந்தாங்க. உள்ளே இருக்கக்கூடிய மற்ற இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலையும் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் கூட இப்போ போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்தந்த கடைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. சாப்பாட்டு கடை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா உள்ள டிஃபன் மாதிரிலாம் எதுவும் இருக்காது. உங்களுக்கே தெரியும், ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். அப்பளம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பஜ்ஜி, வடை அதெல்லாமே ஒரு மூணு பஜ்ஜி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பேக்கெட் வந்து ஐம்பது ரூபா அப்படின்ற மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு ரேட்டில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த ஜிகர்தண்டா ரேட் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்ன்ற மாதிரி நாங்கள் குடித்தோம். கேம்ஸ்ன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பெரியவங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இந்த ஒரு நாலு பிளேஸ் மட்டும்தான் உங்களுக்கு கேம்ஸ் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதாவது நார்மலாக நம்ம பார்க்குற அந்த ஜெயின் வீல், அப்புறம் இந்த சீசாப், ஃபோர் கப்ஸ், அப்புறம் ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அது மட்டும் தான். மொத்தமாக ஒரு நாலஞ்சு தான் உள்ள கேம்ஸே இந்த பெரியவங்களுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கார் ஓட்டுறது, அது இல்லாமல் அந்த சைக்கிளிங் ரைடு, அந்த தண்ணியில் வந்து மிதக்கிட்டு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுருக்காங்க. கேம்ஸ் வந்து கொஞ்சம் பெரியவங்களுக்கு வந்து கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் உள்ள ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் நிறையா இருக்குது. நான் ஸ்னோ ரூம் சொல்லியிருந்தீங்களா, ஸோ அது வந்து உள்ளே இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டிக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கேட்டு மாதிரி சொன்னாங்க. ஸ்னோ ரூம் வந்து நான் எவ்வளோன்னு வந்து கேட்கல ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டப் நல்லாயிருக்கும். உள்ளேயும் நான் காட்டியிருப்பேன். கோயில் மாதிரி அமைச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கோயிலுக்குள்ளே என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக க்யூட்டாக கிராஃப்ட் மாதிரியும் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் டிசைனாக வந்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்டில் சாமியும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வச்சுருப்பாங்க. அதையும் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன். இந்த இடம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் குட்டி குட்டியாக அழகாக இந்த நம்ம நார்மலாக வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி கொலு வைப்போம் இல்லைங்களா, அந்த ஒரு விஷயத்தையும் இங்கே சூப்பராகவே பண்ணி வச்சுருப்பாங்க. நான் இது ரொம்ப நேரமாக பார்த்து ஒவ்வொன்றா முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி ட்ரிம் பண்ணி வந்து எடுத்திருப்பேன். பட் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இந்த இடம் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு. எனக்கு பிடிச்ச இடத்துல இந்த இடம் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நேரில் போனீங்கன்னாலும் பாருங்கள், நல்லா ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட முக்கியமான விஷயம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிற விஷயத்தில் வந்து இது மினியேச்சர் கிராஃப்ட் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. லைட்டாக கொஞ்சம் வீடியோ பிளர் ஆகிடுச்சு, அது முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி இதை வந்து ஃபேஸ் பண்ணி போட்டிருப்பேன். இப்போ ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமி உட்காந்துருக்க மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே நல்லாயிருக்கும். இது வந்து நேச்சுரலாகவே அங்கே இருக்கும்போது. அதே மாதிரி உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செருப்பு போட்டு போகக்கூடாது, அலோடு கிடையாது. செருப்பு கழட்டிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். பட் நல்லாயிருக்கும் க்யூட்டாக. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கரண்ட்டாக ஆட்சியில் இருக்கவங்க என்ன நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக உள்ளுக்குள்ளே வந்து போட்டிருப்பாங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுட் ஆஃப் ஃபிகர் மட்டும் என்னென்ன இருக்கோ அது மட்டும் கவர் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து கொஞ்சம் டைம் பத்தலைன்றதால வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஜஸ்ட் அவுட் ஆஃப் ஃபிகர் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டைமிங் வந்து நைன் ஓ கிளாக் மேலே வந்து அதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ண மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருந்ததால் உள்ளே கொஞ்சம் போக முடியல. பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக நைஸாக இருக்குங்க எல்லாமே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ டைமில் நீங்களும் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.